Be positive Tamil YouTube உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஓர் கதையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு ஊரிலே ஒரு கெட்டவன் வாழ்ந்து வந்தான். அவனிடம் எல்லா விதமான தீய பழக்கங்களும் இருந்தன. தான் எப்படியாவது மீண்டும் நல்லவன் ஆகிவிட வேண்டும் என்ற ஆசையும் அவன் அடிமனதிலே இருந்து வந்தது. அந்த ஊரிலே இருந்த ஞானி ஒருவரிடம் சென்று, இப்போது நான் நல்லவனாக திருந்தி வாழ விரும்புகின்றேன், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அந்த ஞானியோ, ஒரே சமயத்தில் உன்னிடமுள்ள அனைத்து கெட்ட பழக்கங்களையும் உன்னால் நிறுத்திவிட முடியாது. முதலில் நீ பொய் சொல்வதை மட்டும் நிறுத்திவிடு என்று கூறினார். அந்த கெட்டவன் மறுபடியும் தன் வீட்டுக்கு சென்றான். வழமை போல் இரவு நேரம் வந்ததும் அவனுக்கு திருடுகின்ற எண்ணம் வந்துவிட்டது. திருடுவதற்காக புறப்பட்டு வெளியே சென்றான். இம்முறை மன்னனுடைய அரண்மனையிலே திருடலாம் என்று திட்டம் தீட்டினான். அதற்குரிய ஆயத்தத்தோடு அரண்மனையை நோக்கி சென்றான். அங்கே அந்த நாட்டு மன்னன் நகர சோதனைக்காக மாறுவேடம் பூண்டு அரண்மனையின் வெளி வாசலிலே காத்து கொண்டு நின்றார். அரண்மனைக்குள் நுழைவதற்காக வந்த திருடன் அங்கே வந்து நின்றதும் மன்னன் அவனை கண்டுவிட்டான். எதற்காக நீ இந்த இடத்திலே நிற்கின்றாய் என்று கூறினான். திருடன் தான் திருடுவதற்காக வந்த செய்தியை கூறினான். ஏனெனில் அந்த ஞானி கூறியபடி அன்றிலிருந்து தான் பொய் சொல்வதில்லை என்ற எண்ணத்தை அவன் கொண்டிருந்ததனால் உள்ளதை கூறினான். அப்போது மாறு வேடத்தில் இருந்த மன்னன், நானும் இந்த அரண்மனையிலே திருடுவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன் என்று கூறினான். இப்போது இருவரும் சேர்ந்து திருடுவதற்காக அரண்மனைக்குள் நுழைந்தனர். மாறு வேடத்தில் இருந்த மன்னனோ, நான் இந்த இடத்தில் இருக்கின்றேன், நீ மன்னனுடைய கஜானாவிற்குள் சென்று அங்குள்ள வைர ரத்தின கற்களை திருடிக் கொண்டு வரும்படி கூறினான். அப்படியே அந்த திருடனும் உள்ளே சென்று ஒருவாறாக நுழைந்து அரண்மனையின் கஜானா பெட்டியை திறந்தான். அங்கே மிகவும் விலை உயர்ந்த 3 மாணிக்க கற்கள் இருந்தன. இப்போது மூன்றையும் எடுத்தால் அதனை பங்கிடுவது சிரமம் என்று கருதிய அந்த திருடன் ஒன்றை அங்கே வைத்துவிட்டு இரண்டையும் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தான். இப்போது இருவருமாக சேர்ந்து அரண்மனையின் வெளியே வந்து சேர்ந்தார்கள். மாறு வேடத்தில் இருந்த மன்னன் அந்த திருடனை பார்த்து, நீ எதனை எடுத்துக்கொண்டு வந்தாய் என்று கேட்டான். அதற்கு அந்த திருடனோ, நான் உள்ளே சென்று பார்த்தபோது அங்கே 3 மாணிக்க கற்கள் இருந்தன. நான் இரண்டை மாத்திரம் எடுத்து வந்தேன். இதோ ஒன்று உங்களுக்கு, ஒன்று தனக்கு என்று கூறி முடித்தான். அப்போது அந்த மன்னன், எதற்காக நீ அந்த மற்றைய மாணிக்க கல்லை திருடவில்லை என்று கேட்டான்.
அதற்கு இந்த திருடன், மூன்றையும் திருடிவிட்டால் எமக்கு பகிரும் போது பிரச்சனை ஏற்பட்டுவிடும் என்று கூறினான். இவ்வாறு அந்த இரவு கழிந்து விட்டது. மறுநாள் மன்னன் அமைச்சரை அழைத்து, அரண்மனையிலே தான் திருட்டு ஒன்று போய்விட்டதாக உணர்கின்றேன், உடனடியாக அந்த கஜானா பெட்டியை திறந்து பார்க்கும்படி அமைச்சரை அனுப்பி வைத்தான். உள்ளே சென்ற அமைச்சர் சிறிது நேரம் கழித்து வந்தார். ஆம் மன்னா, நீங்கள் கூறியது உண்மைதான். அந்த பெட்டிக்குள் இருந்த 3 மாணிக்க கற்களுமே களவாடப்பட்டு விட்டது என்று கூறினான். உடனே தனக்குள் சிரித்து கொண்ட மன்னன், உள்ளே ஒரு மாணிக்கக்கல் இருந்ததை அவன் நன்கு அறிவான். உள்ளே இருந்த அந்த ஒரு மாணிக்கக்கல்லை அமைச்சர் திருடியதை நன்குணர்ந்தான். உடனடியாக அந்த அமைச்சரை பதவியிலிருந்து நீக்கினான். அந்த திருடனுடைய வீட்டுக்கு தன்னுடைய காவலனை அனுப்பி அந்த திருடனை அரண்மனைக்கு அழைப்பித்தான். இன்றிலிருந்து இந்த அரண்மனையின் காவலாளி நீதான் என்று கூறி அந்த திருடனுக்கு உயர் பதவியை வழங்கினான். உடனே அந்த திருடனோ, எதற்காக நீங்கள் எனக்கு இந்த பதவியை தருகிறீர்கள் என்று கேட்டான். மன்னனோ நடந்த அனைத்து விடயங்களையும் கூறினான். நீ உன்னிடமுள்ள தீய பழக்கங்களை வெளிப்படையாக என்னிடம் கூறியிருந்தாய். ஆனால் என்னுடைய அமைச்சரோ எனக்கு அருகிலேயே இருந்து கொண்டு நல்லவன் போல மாறுவேடமிட்டு கொண்டிருந்து திருடுகின்ற எண்ணத்தோடு இருக்கின்றான் என்று மன்னன் கூறி முடித்தான். இப்போது இந்த திருடன் சிந்திக்கத் தொடங்கினான். தன்னிடமுள்ள ஒரு தீய பழக்கத்தை விட்டதாலேயே தன்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு மாற்றமும் ஏற்றமும் ஏற்பட்டு விட்டதென்றால், தொடர்ச்சியாக நான் நல்ல பழக்கங்களை கடைபிடித்தால் வாழ்விலே எவ்வாறு முன்னேறலாம் என்று சிந்தித்தான். நான் நல்லவனாக வாழ வேண்டும் என்ற ஒரு சிறு எண்ணம் என் வாழ்க்கையை எவ்வாறு மாற்றிவிட்டது என்று எண்ணி பார்த்தான். இந்த குட்டி கதை எங்களுக்கு எதனை உணர்த்துகிறது என்றால், எங்கள் எண்ணங்களின் சக்தி. அந்த திருடன் தான் நல்லவனாக மாற வேண்டும் என்ற எண்ணம் இன்று அவனை அரண்மனையில் ஒரு அதி உயர்ந்த சம்பளத்திலே வேலைக்கு அமர்த்திவிட்டது. எனவே நாங்கள் எங்கள் எண்ணத்தை தூய்மையாகவும் மேலானதாகவும் வைத்திருந்தால் எம் வாழ்விலே இன்னும் ஏற்றங்கள் உயர்ந்து கொண்டே செல்லும். இதைத்தான் கணியன் பூங்குன்றனாரும் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று கூறியுள்ளார். எனவே மீண்டும் அடுத்த வாரம் ஓர் அழகிய கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி. யாழ்ப்பாணத்திலிருந்து சசிகாந்த்.